இந்த இடம் நந்தனம் தேவர் சிலை. அவர்தான் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. புதுக்கோட்டை சமஸ்தானம். அப்போ இவர் இருந்தார். இவரோட மனைவி தான், எனக்கு சரியாக தெரியல, வேலு நாச்சியார். ஒரு சம்பவம் நடந்தது, அதை பற்றி தான் நான் பதிவு பண்ணுறேன். அது ஆங்கிலேயர் ஆண்ட காலம் இந்தியாவில். அப்பொழுது புதுக்கோட்டைக்கு வந்த ஒரு ஆங்கிலேயர் பிரபு ஆங்கிலத்தில் நீ எதுக்கு இங்கே வந்து நிற்கிறாய், ஏன் வரி கட்டவில்லை என்று முத்துராமலிங்க தேவருக்கு, அவருக்கு ஆங்கிலம் தெரியாது, பதிலே எதுவும் சொல்ல தெரியல, முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை ஒரு ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருந்த வேலு நாச்சியார் வெளியில் வந்து, உனக்கு என்ன what you want அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சரமாரியாக பேசியிருக்காங்க. Do you think I know only English? I know three more languages அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு மலையாளம் தெரியும், கன்னடம் தெரியும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. தமிழ் த தவறும் தேரு அப்படிங்கும்போது அவன் அசந்தே போயிட்டான் இந்த பிரபு ஒருத்தன். இந்த நிகழ்ச்சியை வந்து பலர் பேர் வந்து செய்திட்டு இருக்கிறார்கள். அதனால தான் இதை வந்து குறிப்பிடணும், இதை ஒரு பதிவு பண்ணணும். ஏன்னா அந்த சிலைக்கு எய்த்தாப்பில் நிற்கிறேன். இங்கே ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக வந்தேன். இது நந்தனம், நந்தனம் சிக்னல் கிட்ட தான் நான் நிற்கிறேன். ஸோ அதனால் இதை பதிவு பண்ணணும், மக்களுக்கு அதை தெரிவிக்கணும் என்பதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். இன்று வியாழக்கிழமை நாலாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்பொழுது மதியம் பனிரெண்டு மணி. மேகமூட்டமாக இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் ஆங்காங்கே தூறலாக மழை பொழிந்து வருகிறது.